ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 15/12/1979. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அயல்நாட்டு குழந்தைகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. இன்று அனைத்து பத்மாபதம் பாக்கியசாலி குழந்தைகளை பார்த்து பாப்தாதா மகிழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் உலகம் அப்படிங்கிற ஷோகேஸில் இருக்கும் விலை மதிக்க முடியாத ரத்தனங்கள் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. ஒவ்வொரு ரத்தனமும் தன்னுடைய மதிப்பை அதனதன் சக்தியின் அனுசாரமாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் சம்பன்ன நிலையை பார்க்கிறார். நிகழ்கால பரிஸ்தா சொரூபம், எதிர்கால தேவதை, மத்திய கால பூஜ்ய சொரூபம், மூன்று ரூபத்தின் ஆதி மத்திய இறுதியை பார்த்து ஒவ்வொரு ரத்தனத்தின் மதிப்பையும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒவ்வொரு ரத்தனமும் கோடியில் சிலர், அந்த சிலரிலும் சிலராக இருக்கிறாங்க. அப்படி தன்னைத்தான் புரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. ஒரு புறம் உலகத்தில் இருக்கும் கோடி ஆத்மாக்களை வைங்க, மற்றொரு புறம் தன்னை வைங்க. கோடியிலும் அதிகமாக உங்கள் ஒவ்வொருவருடைய நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் சிரேஷ்டமாக உள்ளதல்லவா? அவ்வளவு போதை சதா இருக்குதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. இன்று வரையில் உங்களுடைய பூஜ்ய சொரூபத்தை தேவி தேவதை ரூபத்தில் பக்தர்கள் பூஜித்துட்டு வராங்க. உங்களுடைய ஜட சித்திரத்தில் தேவதைகள் அழைச்சிட்டு இருக்கிறாங்க. வாங்க வந்து எங்களுடைய அசாந்தியை போக்குங்க அப்படின்னு அழைச்சிட்டு இருக்கிறாங்க. பக்தர்களுடைய கூக்குரல் தன்னுடைய வரக்கூடிய பிரஜைகளின் அழைப்பு காதில் கேட்குதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. நிகழ்கால ராஜ்யத்தினுடைய குழப்பத்தை பார்த்து விஸ்வ மகாராஜன் மகாராணிகளை, அதாவது வைகுண்ட ராம ராஜ்யத்தை அனைவரும் நினைவு செய்கிறாங்க. மீண்டும் அப்படிப்பட்ட ராஜ்யம் வேண்டும் அப்படின்னு ராம ராஜ்யத்தில், அதாவது சத்தியுக வைகுண்டத்தில் பாபாவுடன் சேர்ந்து நீங்கள் அனைவரும் ராஜ்ய அதிகாரிகள் தானே அப்படின்னு கேட்குறாங்க. மீண்டும் அந்த ராஜ்யத்தை கொண்டு வாங்க அப்படின்னு உங்களுடைய பிரஜை உங்களை அதிகாரிகளை அழைத்து கொண்டிருக்கிறாங்க. சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களுக்கு அந்த ஒளி வந்து சேரவில்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. அனைவரும் அழைச்சிட்டு இருக்கிறாங்க. சிலர் பசியினார், சிலர் மன அசாந்தியினால் கூக்குரல் போட்டுட்டு இருக்கிறாங்க. சிலர் வரி சுமையினால, சிலர் குடும்ப பிரச்சனைனால கூக்குரலிடுறாங்க. சிலர் தன்னுடைய பதவியின் குழப்பத்தினால கூச்சலிடுறாங்க. பெரிய பெரிய ராஜ்ய அதிகாரிகள் ஒருவர் மற்றொருவனுடைய பயத்தால கூச்சலிடுறாங்க. சிறிய குழந்தைகள் படிப்பின் சுமையினால கூச்சலிடுறாங்க. சிறியவர் பெரியவர்கள் அனைவரும் கூச்சலிடுறாங்க. நாலாபுறங்களில் இருந்தும் கூக்குரல் உங்கள் அனைவரின் காதுகளுக்கும் வரவில்லையான்னு கேட்குறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் அனைவரும் பாபாவுடன் சேர்ந்து அமைதியினுடைய ஸ்தம்பமாக இருக்கணும். அனைவருடைய கவனமும் அமைதி ஸ்தம்பத்தின் பக்கம் வரணும். ஐயோ என்ற துக்க குரலுக்கு பின்னாடி ஆஹா என்ற சப்தம் எப்பொழுது வரும் அப்படின்னு அனைவரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ சாந்தினுடைய ஸ்தம்பமாகிய நீங்க சொல்லுங்க, எப்போ அந்த முழக்கம் வரப்போகுது? ஏன்னா பாபா சாக்காரத்துல குழந்தைகளாகிய உங்களைத்தான் நிமித்தமாக வச்சிருக்கிறார். நீங்கள் சாக்கார பரிஸ்தாக்கள் இல்லையா? எப்போ தன்னுடைய பரிஸ்தா ரூபத்தின் மூலமா உலகினுடைய துக்கத்தை போக்கி சுகதாமத்தை கொண்டு வர போறீங்க? தயாராக இருக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அயல்நாட்டவர் கடைசியில் வந்தாலும் வேகமாக செல்லக்கூடியவங்க தானே. எப்போ வேகமாக அனைவருக்கும் சத்கதி அளிக்க போறீங்க? எவரடியாக இருக்கீங்களா? பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் தூண்டுதல் தர்றாங்க. சக்திகளுக்கு பூஜை அதிகமாக நடைபெறுது. இரண்டு பக்கமும் நீண்ட வரிசை நிற்குது. பாண்டவர்களுடைய நினைவு சின்னம் ஹனுமானிடம், மேலும் சக்திகளின் பக்கம் வைஷ்ணவி தேவியிடம் இரண்டு பக்கமும் பெரிய வரிசை நிற்குது. நாளுக்கு நாள் வரிசை அதிகமாயிட்டே இருக்குது. அனைத்து பக்தர்களுடைய பக்தியின் பலன் முக்தி, ஜீவன் முக்தி கொடுக்கிறவங்க நீங்களா? ஆகையினால சதா தன்னை முக்தி ஜீவன் முக்தியை கொடுக்கும் வள்ளல் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு முக்தி ஜீவன் முக்திக்கான பிரசாதத்தை அனைத்து பக்தர்களுக்கும் வழங்கவும். டோலி இருக்குது இல்லையா, இப்போ பிரசாதத்தை வழங்கவும் பாபா சொல்கிறாங்க. இன்று குறிப்பாக அயல்நாட்டு குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்திருக்கிறாங்க. உலகத்தில் என்ன பார்த்தாங்க? இன்று அமிர்த வேளையினுடைய காட்சியை சொல்கின்றார். ஒன்று கூச்சல் போடுவது, இரண்டாவது நடத்துவது. ஒரு பக்கம் கூச்சல் போட்டுட்டு இருக்கிறாங்க, மற்றொரு பக்கம் அனைத்து காரியங்களையும் வலுக்கட்டாயமாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நடந்துதான் ஆகணும் அப்படின்னு அனைத்து விஷயங்களும் நினைக்கிறாங்க. யாருக்காவது நடக்க முடியல அப்படின்னா ஏதாவது சாதனங்கள் மூலமா அல்லது செயற்கை சக்கரங்கள் மூலமாக நடக்கிறாங்க. ஒவ்வொரு காரியத்திலும் ஏதாவது சாதனங்கள் அல்லது சக்கரம் இல்லை அப்படின்னா காரியம் நடக்காது என்பதுதான் இன்றைய மொழியாக இருக்குது. சக்கரம் பயன்படுத்தும் சீசன் ஃபேஷனாக இருக்குது.
எப்படி காரியம் நடக்கணுமோ அப்படி நடக்க முடியல. கட்டாயமாக செஞ்சிட்ருக்கிறாங்க. அதாவது சக்கரத்தின் மூலமாக நடத்துகிறாங்க. உலகத்தில் கூச்சல் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் வலுக்கட்டாயமாக நடத்திட்டுருக்கிறாங்க. ஆகினால இன்றைய அரசாங்கம் கூட கடமைக்காக கட்டாயமாக செய்து கொண்டிருக்குது. ஆகையினால கூச்சலிடுவது, வலுக்கட்டாயமாக நடத்துவது தான் இன்றைய உலகின் நிலைமையாக இருக்குது. சிலர் கூச்சலிட்டு கொண்டிருக்கிறாங்க, சிலர் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இதுதான் இன்றைய உலகினுடைய நிலை. கேட்டீங்களா இன்றைய உலகினுடைய செய்தியை அப்படின்னு பாப்தாதா சொல்கிறார். அயல்நாட்டவரிடமும் விசேஷம் இருக்குது. ஆகவேதான் பாப்தாதா வெகு தூரத்திலிருந்து தன்னுடைய குழந்தைகளை தேடி கண்டுபிடிச்சிருக்கிறார். நான் எப்படிப்பட்ட பாபாவுக்கு செல்ல குழந்தையாவேன் அப்படின்னு நீங்கள் கனவு கூட கண்டிருக்க மாட்டேன். ஆனால் பாபா ஒவ்வொரு மூலையிலிருந்தும் தேடி சேர்த்து தன்னுடைய மாலையில் பிணைத்து குடும்பத்தின் மாலையாக ஆக்கியிருக்கிறார். ஆகினால நீங்கள் விதவிதமான தேசத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரே பிராமண குடும்பத்தின் விதவிதமான மலர்கள். அயல்நாட்டவனுடைய சிறப்பு இயல்புகள் பற்றி பாப்தாதா சொல்கிறாங்க. அயல்நாட்டு குழந்தைகளுக்கு நாடகத்தின்படி விசேஷமான லிஃப்ட் கிடைச்சிருக்கு. இந்த லிஃப்டின் கடைசியில் வந்தாலும் வேகமாக முன்னேறி செல்கிறாங்க. அந்த லிஃப்ட் என்ற பரிசு எது தெரியுமா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. அயல்நாட்டவர்கள் சுகத்தின் சாதனங்களை அனுபவித்து களைப்படைஞ்சிட்டாங்க. இப்பொழுதுதான் பாரதவாசிகள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆகையினால வெளிநாட்டவர்களுக்கு விசேஷமான லிஃப்ட் கிடைச்சிருக்கு. இதுவே அவர்களுடைய விசேஷம். விதேசிகளின் அந்த அல்பகால சாதனங்களினால் எப்படி வயிறு நிறையுமோ அப்படி அவங்களுக்கு நிறைந்துடுச்சு. அவங்க முன்னால் எவ்வளோ அல்பகால சாதனங்களை வச்சாலும் ஆசை ஏற்படாது. பொருட்கள், வைபவங்கள், அல்பகால சுகத்தினால அவங்க மனம் நிறைஞ்சிடுச்சு. ஒரு பக்கம் சகஜமாக ஒதுக்கிட்டாங்க. எதனுடைய தேவை இருந்ததோ அது கிடைச்சிடுச்சு. ஆகினால சகஜமாக ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த ஸ்திதியை அனுபவம் செய்கிறாங்க, தியாகம் செய்கிறாங்க. ஆனால் மன நிறைவுக்கு பிறகு தியாகம் செஞ்சிருக்கிறாங்க. புத்தியின் மூலமாக முதலிலேயே ஒதுக்கிட்டாங்க. இதுதான் அயல் நாட்டவர்களுடைய விசேஷம். மற்ற உதவியை தேடுவதை ஆரம்பிச்சிட்டாங்க. எனவே தான் பாரதவாசிகள் தியாகம் செய்வதில் மனம் சஞ்சலம் அடையுது. அயல் நாட்டவர்கள் ஒரே மூச்சில் விட்டாங்க, விட்டுவிட்டது, எதையும் பொருட்படுத்தலை.
எதனை சிந்திக்கிறாங்களோ அதனையே செய்யணும் அப்படிங்கிறது வெளிநாட்டவர்களுடைய சுபாவ சமஸ்காரமாக இருக்குது. அவங்க என்ன சொல்வாங்களோ இவங்க என்ன சொல்வாங்களோ அப்படின்னு சிந்திக்கிறவங்க கிடையாது. உலகாய மரியாதைகளிலிருந்து முதலேயே விடுபட்டு இருக்கிறாங்க. ஆகையினால பாரதவாசிகளை காட்டிலும் முயற்சியில் சகஜமாக தீவிரமாக செல்றாங்க. இவங்களுக்கு உலகிய மரியாதைகள் நிறைய இருக்குது. இரட்டை அயல்நாட்டவர் முதலிலேயே உலகிய மரியாதைகளிலிருந்து விடுபட்டவர்களாக இருக்கிறாங்க. பாதி தொடர்புகளில் இருந்து முதலிலேயே விடுபட்டவர்களாக இருக்கிறாங்க. ஆகையினால கடைசியில் வந்தாலும் முதல்ல சென்றுடுறாங்க. புரிந்ததா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. வெளிநாட்டுக்காரர்களிடம் என்ன விசேஷம் இருக்குது? அஞ்ஞானத்தினுடைய விஷயம்தான். ஆனால் நாடகத்தில் இந்த விசேஷம் சமஸ்கார மாற்றத்துக்கு சகஜ சாதனமாக ஆயிடுச்சு. ஆகையினால வெளிநாட்டவர்களுக்கு சகஜமாகிட்டுச்சு. விதேசிகள் நஷ்ட மோகம் ஆகிறதுனால அதில் புத்திசாலிகளாக இருக்கிறாங்க. இந்தியர்கள் கூட அயல்நாட்டிலிருந்து அவர்களுடைய அயல்நாட்டு பிரபாவத்தில் வந்துடுறாங்க. வெளிநாட்டவர்கள் தாண்டி செல்வதில் புத்திசாலிகள் ஆயிட்டாங்க. வெளிநாட்டவர்களுடைய விசேஷம் புரிந்ததா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. ஆஸ்திரேலியா பார்ட்டியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்க மிகவும் சேவையை விருத்தி செஞ்சிருக்கிறாங்க. பிரிந்து சென்ற ஆத்மாக்களை பாபாவிடம் சந்திக்க வைக்கக்கூடிய ஆன்மீக சேவாதாரி. ஒவ்வொருவரும் பாபாவுக்கு சமீபத்தில் வரக்கூடிய கொண்டு வரக்கூடிய ரத்தனங்கள். பாப்தாதா கூட அப்படிப்பட்ட ரத்தனங்களை பார்த்து சந்தோஷப்படுறார். புது புது குழந்தைகள் கூட பழமையானவர்களாக தெரிகிறாங்க. ஏன்னா கல்ப கல்ப அதிகாரிகளாக ஓர்க்கிறாங்க. யாருடைய தனிப்பட்ட உதவியும் இல்லாமல் தன்னுடைய காலில் நின்று பாபாவுடைய சம்பந்தம் தொடர்பினுடைய ஆதாரத்தில் சேவை செஞ்சிருக்கிறாங்க. இதுவே ஆஸ்திரேலியாவினுடைய விசேஷம். அனைவரும் தன்னை பாபாவுக்கு சமீபத்தில் அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சக்திகள் கொடி உயரே பறக்குது. பாண்டவர்கள் முயற்சி செய்கிறாங்க. ஆனால் சக்திகளுக்கு கொடி காட்டியிருக்கிறாங்க. இது நல்ல விஷயம். சக்திகள் வழிகாட்டியாகவும் பாண்டவர்கள் பாதுகாப்பாளர்களாகவும் இருக்கிறாங்க. பாதுகாவலர்கள் பின்னால் இருந்து கொண்டு வழிகாட்டியை முன்னால் வைப்பாங்க. சக்தியின் வழிகாட்டியாகி அனைவருக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கிறாங்க. சக்திகளா அல்லது குமாரிகளா? சதா மாயாஜித்தாக இருப்பதுதான் சக்திகளினுடைய விசேஷம். சக்தி அப்படின்னா யுத்தம் செய்பவர்களை தன் சவாரி வாகனம் ஆக்குறவங்க அப்படி இருக்கீங்க இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பாப்தாதா 10-12 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அயல்நாட்டு குழந்தைகளை அழைச்சிருக்கிறாங்க. இவ்வளவு இனிமையான ஆத்மாக்கள் அனைவரும் பாப்தாதா மூலமாக பிராப்தியாக அடைந்த சுகம், சாந்தி, ஆனந்தம் அப்படிங்கிற ஊஞ்சல்ல ஆடிட்டு இருக்கீங்க இல்லையா? யார் இப்பொழுது சதா ஊஞ்சலில் ஆடிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களே எதிர்காலத்தில் பாபாவுடன் ஊஞ்சலில் ஆட முடியும். இல்லை அப்படின்னா தூரத்தில் அமர்ந்து பார்க்கக்கூடியவராகிடுவோம். இங்கு உடன் இருப்பவர் தான் அங்கு சதா ஊஞ்சல்ல ஆட முடியும் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. ஒவ்வொருவரும் சொர்க்கத்துக்கு செல்வதற்கான டிக்கெட் புக் செஞ்சிட்டீங்க இல்லையா? எந்த வகுப்பில் டிக்கெட் புக் செஞ்சுருக்கீங்க? ஏர் கண்டிஷன் டிக்கெட் யாருக்கு கிடைக்கும்? யார் இங்கு ஒவ்வொரு கண்டிஷனிலும் பாதுகாப்பாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சூழ்நிலை வந்தாலும் ஒரு வினாடியில் கடந்து செல்லணும். ஏர் கண்டிஷன் டிக்கெட் புக் செய்வதற்கு முதல்ல சான்றிதழ் வேண்டும். எப்படி அந்த டிக்கெட்டுக்கு பணம் தர்றாங்க, அதே மாதிரி சதா வெற்றி அப்படிங்கிற பணம் வேணும். இதன் மூலம்தான் டிக்கெட் கிடைக்க முடியும். மிகவும் முயற்சி செஞ்சு பணம் சேமித்து இங்கு வந்திருக்கீங்க இல்லையா? இந்த செல்வத்தை சேமிப்பது அதனையும் விட மிக ஈஸி. யார் சதா பாபாவோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒவ்வொரு வினாடியும் வருமானம் சேமிப்பாயிட்டே இருக்கும். ஆகையினால் இவ்வளவு நேரத்தில் எவ்வளவு வருமானத்தை சேமிச்சிருக்கீங்க அல்லது புதுமையான திட்டம் என்ன செஞ்சிருக்கீங்க? சக்திகள் மற்றும் பாண்டவர்களுக்கான குழு நன்றாக இருக்குது. உங்களுக்குள்ள அன்பானவராகவும் சகயோகியாகவும் நிர்விக்னமாகவும் நடந்து கொள்றீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லைதானே? மேலும் நிறைய தடையற்ற சேவா நிலையத்தை உருவாக்கவும், அப்பொழுது பரிசை அடைய முடியும். அதிகம் சேவா நிலையங்களும் இருக்கணும், தடைகளற்றதாகவும் இருக்கணும். பாப்தாதா எங்களிடம் ஆஸ்திரேலியாவில் வருவீங்களா? பாப்தாதா தினமும் சக்கரம் சுற்றி வர்றாங்க. நீங்களே சிந்திங்க. எப்போ குழந்தைகள் அப்பொழுது பாபா அதற்கு பதில் தரமாட்டாரா? பாபாவை நினைக்கிறாங்களா என்ன? பாப்தாதா தினமும் அமிர்த வேளையில் ஒவ்வொரு குழந்தையையும் பாலனை செய்வதற்காக பார்ப்பதற்காக உலகை வலம் வராங்க. நீங்கள் உரையாடல் செய்வதில்லையா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. வருவதனால் தானே உரையாடல் செய்கிறீங்க. தினமும் ஆன்மீக உரையாடல் செய்கிறீங்களா அல்லது எப்பொழுதாவது செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. ஒன்று நினைவில் அமர்வது, இரண்டாவது சந்திப்பது. அமர்றீங்க, ஆனால் சக்திசாலி நிலையில் அமர்ந்தீங்க அப்படின்னா அருகாமையினுடைய அனுபவம் செய்ய முடியும்.
இப்போ எது வரை இருக்கீங்களோ அது வரையில் சந்திச்சிட்டு இருப்பீங்க. பாபா என்று சொன்னாலும் உடன் இருக்கக்கூடிய அனுபவம் கிடைக்குது. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் பாபா அப்படின்னு சொன்னவுடன் உடன் இருக்கும் அனுபவத்தை செய்து விடுறீங்க. பாபா என்ற சப்தம் மந்திரத்தை போன்ற சப்தம். எப்படி மந்திர மோதிரம் அல்லது பொருளை தன்னுடன் வைத்து கொள்கிறாங்க, அப்படி பாபா அப்படிங்கிற சப்தத்தை தன்னுடன் வைத்து கொள்ளவும் பாபா சொல்கிறாங்க. ஒருபொழுதும் எந்த காரியத்திலும் கஷ்டம் ஏற்படாது. ஏதாவது பிரச்சனை வந்தால் பாபா அப்படிங்கிற சப்தத்தை நினைவு செஞ்சு செய்வித்தால் தடைகளற்றவராக ஆகிடுவீங்க. பாபா பாபாங்கிற மகா மந்திரத்தை சதா நினைவில் வச்சிங்க அப்படின்னா சதா குடைநிழலுக்கு கீழே இருக்கும் அனுபவம் செய்வீங்க. அடுத்தது மொரீஷியஸ் பாப்தாதாவினுடைய சந்திப்பு அவங்களோட ஏற்படுது. சதா பாபா மூலம் கிடைத்திருக்கிற கஜானாக்களினால் விளையாடி கொண்டிருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. யார் செல்லமான அன்பான குழந்தைகளோ அவங்க சதா ரத்தனங்களோடு விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு பாப்தாதா கிட்ட இருந்து குறைவற்ற ஞான கஜானா கிடைச்சிருக்குது. அந்த கஜானாவை வைத்து சதா விளையாடி கொண்டிருக்கீங்கள் தானே அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ரத்தனங்களுடன் விளையாடுவது, பிறரை செல்வந்தன் ஆக்குவது, இதில் பிஸியாக உள்ளீர்கள் அல்லவான்னு கேட்குறாங்க. இதுதான் உங்கள் காரியம் அல்லவா? மற்றபடி இல்லறம் என்பது நிமித்த அளவிற்கான பிராமண வாழ்வு என்றாலே கேட்பது சொல்வதுதான். இதுதான் உண்மையான காரியம். பந்தனத்தில் உள்ளவங்க இல்லறத்தில் இருந்தாலும் விடுபட்டு இருக்கிறாங்க. எந்த நேரம் நிர்பந்தனமாகி பாபாவை சந்திப்பேன் அப்படிங்கிற ஆர்வம் இருக்குதோ, உடல்தான் அங்கு இருக்குது, ஆனால் மனம் சதா பாபா கிட்ட இருக்குது. அடிமை என்பது சரீர அளவில் தான், மனதிற்கு கிடையாது. உடலை எவ்வளவு பூட்டு போட்டு அடைச்சி வச்சாலும் மனசை அடைச்சி வைக்க முடியாது இல்லையா? மாயாஜித் அப்படின்னா மனதால் சுதந்திரமாக உள்ளவங்க. மாயாஜித் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க மனதால் சுதந்திரமாக உள்ளவங்க. பந்தனத்தில் இருக்கிறவங்க தன்னுடைய விருத்தியின் மூலமாக, சுத்தமான எண்ணங்கள் மூலமாக உலகத்தினுடைய வாயு மண்டலத்தை மாற்றி அமைக்க முடியும். பந்தனத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த சேவை மிகப்பெரிய வாய்ப்பு. தற்சமயம் மன சேவை தான் மிக அவசியமானது. ஏன்னா அனைவருக்கும் மன அமைதி தான் முக்கிய தேவையாக இருக்குது. ஆகையினால மனதின் மூலமாக உலகத்தில் மன அமைதியை பரப்ப முடியும். சாந்தி கடல் பாபாவுடைய நினைவில், இந்த நினைவில் இருப்பது தான் சேவை. தானாகவே சாந்தியினுடைய கிரணங்கள் பரவி கொண்டே இருக்கும். சாந்தினுடைய கிரணங்களை கொடுக்கக்கூடிய மகாதானிகளாக இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எங்கு பாபா இருக்கிறாங்களோ அங்கு யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஒருவேளை யாராவது வேகத்தை வெளிப்படுத்தினாலும் சிறிது சிறிதாக குளிர்ந்துடுவாங்க. எப்படி தீபாவளி அன்று கொசுக்கள் வெளிப்படுது, ஒரே நாளில் சமாப்தி ஆகிடுது. நீங்கள் கடலினுடைய குழந்தைகள், கடலாக இருக்கீங்க. முழு உலகத்தையும் உண்மையான ஆசிரியர் ஆக்கக்கூடியவங்க. ஆகினால பிறரால் உங்களை என்ன செய்ய முடியும்? குளம் கடலில் சேர்ந்து சமாப்தி ஆகிடும். எந்த அளவு நீங்கள் பாபாவை நினைவு செய்கிறீங்களோ அதனை காட்டிலும் கோடி மடங்கு பாபா உங்களை நினைவு செய்கிறாங்க. ஆகையினால தான் தினமும் நினைவிற்கான பதில் கொடுப்பதற்காக சக்கரம் சுற்றி வர்றார். குழந்தைகள் உறங்கிக்கிட்டு இருந்தாலும் பாபா பார்த்து பார்த்து தன்னுடைய காரியத்தை சதா செய்கிறாங்க. சிலர் அதனை உணர்றாங்க, சிலர் உணர்றதில்லை. அது குழந்தைகளுடைய முயற்சி. அந்த நேரமே உணர்ந்தீங்க அப்படின்னா நிறைய அனுபவங்களுடைய முழு நாளைக்கும் தேவையான ஒரு சத்தான உணவு உங்களுக்கு கிடைச்சிரும். பாபா வரதானம் கொடுக்குறாங்க. சம்பூர்ண சமர்ப்பணம் என்ற விதியின் மூலமாக தன்னுடைய என்ற அதிகாரத்தை சமாப்தி செய்யக்கூடிய சமமான துணைவன் ஆகுங்கள். சமமான துணைவனாக ஆகணும்னா பாப்தாதா சொல்கிறாங்க, சம்பூர்ண சமர்ப்பணம் அப்படிங்கிற விதி மூலமாக தன்னுடையது அப்படிங்கிற அதிகாரத்தை சமாப்தி செய்யுங்க அப்படின்னு பாபா விளக்கம் சொல்கிறாங்க. கூடவே இருப்பேன், உடன் செல்வேன், மேலும் கூடவே ராஜ்யம் செய்வேன் அப்படிங்கிற உறுதிமொழியை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னா இப்போ சமமான நிலையை அடையணும். சமர்ப்பணத்தன்மை மூலமாகத்தான் சமான நிலை அடைய முடியும். எப்பொழுது அனைத்தையும் சமர்ப்பணம் செஞ்சிடுறீங்களோ அப்போது தன்னுடைய பிறருடைய அதிகாரம் அனைத்தும் சமாப்தி ஆகிடுது. எதுவரையில் எதன் மீதாவது அதிகாரம் இருக்குதோ அது வரையில் முழுமையான சமர்ப்பணத்தில் குறை உள்ளது அப்படின்னு தான் அர்த்தங்கிறாங்க பாபா. ஆகையினால சமன் ஆக முடியாது. இருப்பதற்காக, உடன் பறப்பதற்காக வேக வேகமாக சமமானவர் ஆகவும். ஸ்லோகன்: தன்னுடைய நேரம், சுவாசம், எண்ணத்தை வெற்றிகரமாக்குவதுதான் வெற்றி அடைவதற்கு ஆதாரம். தன்னுடைய நேரம், சுவாசம், எண்ணத்தை வெற்றிகரமாக்குவதுதான் வெற்றி அடைவதற்கு ஆதாரம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.